ஏப்ரல் 17 வியாழக்கிழமை. தூக்கிவிட்டான். வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பெலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்திற்கு பிரவேசித்தான். அப்போஸ்தலர் நடபடிகள் 3:7-8. கர்த்தர் எப்பொழுதுமே நம்மை தூக்கி எடுத்து நிலைநிறுத்துகிறவர். தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துகிறவர். மானின் கால்களைப் போல மாற்றுகிறவர். நாம் குதித்து எழுந்து உற்சாகமாய் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில் பல வேளைகளில் நம்முடைய கால்கள் சறுக்குகிறது, விழுந்து போகிறோம். ஒரு மரம் விழுந்து போனால் விழுந்து போன இடத்திலேயே கிடக்கிறது. ஆனால் மனிதன் விழுந்து போனால் விழுந்த இடத்தில் அப்படியே கிடக்கக்கூடாது. அவன் எழுந்து நிற்க வேண்டும். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று வேதம் சொல்கிறது. எழுந்திருக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்குமானால் உங்களை தூக்கி எடுத்து நிலைநிறுத்த ஆண்டவரும் ஆர்வம் கொண்டவராயிருக்கிறார். 7 70 தரம் மன்னிக்க நமக்கு போதித்த ஆண்டவர் நம்முடைய பாவங்களை எத்தனையோ 7 70 முறை மன்னிக்க ஆவல் உள்ளவராயிருப்பார். ஆகவே நீங்கள் பாவம் செய்துவிட்டேனே என்று சொல்லி மனம் சோர்ந்து போய் பாவத்திலேயே விழுந்து போகாதையுங்கள். விழுந்த இடத்திலிருந்து எழுந்திருங்கள். இங்கிலாந்து தேசத்தின் லண்டன் பட்டணத்தில் ஒரு பெரிய தேவாலயம் இருந்தது. ஆனால் 1666ஆம் ஆண்டு அங்கே ஏற்பட்ட ஒரு பயங்கரமான தீ விபத்தில் அந்த ஆலயம் முழுவதுமாக எரிந்துவிட்டதுடன் இடிந்தும் போயிற்று. இடிந்து சிதைந்து நொறுங்கி கிடந்த அந்த ஆலயத்தின் அருகே ஒருவர் நடந்து வந்தார். அங்கே நான் மறுபடியும் எழுந்திருப்பேன் என்ற கல்வெட்டு இருக்கிறதை கண்டார். அவர் ஒரு பெரிய பொறியாளராக இருந்தபடியினால் அந்த கல்லை மீண்டும் அதே இடத்தில் அஸ்திபார கல்லாக வைத்து புதிய அழகிய ஒரு தேவாலயத்தை கட்டி எழுப்பினார். 35 ஆண்டுகளுக்கு பிறகு மகிமையான தேவாலயம் அங்கே எழும்பிவிட்டது. கிறிஸ்தவ வாழ்க்கையில் சறுக்கலும் வழுக்கலும் விழுகையும் ஏற்படுவது இயற்கைதான். அந்தகார வல்லமைகளோடு நாம் போராடும் போது பல வேளைகளில் தோல்வியுறுவதைப் போல நமக்கு தோன்றுகிறது. ஆனால் நாம் அந்த இடத்தில் விழுந்தவர்களாய் காணப்படக்கூடாது. பேதுருவை பாருங்கள். அவருடைய சீஷத்துவ வாழ்க்கையிலே ஒரு சறுக்கல் வந்தது. கர்த்தரை அறியேன் என்று சபித்து சத்தியம் பண்ணி மறுதலித்தார். ஆனால் அவர் விழுந்த இடத்திலேயே கிடக்கவில்லை. அவர் மனம் கசந்து அழுது கர்த்தருடைய அன்புக்கு மறுபடியும் ஓடி வந்துவிட்டார். கர்த்தர் அவரை பிரதான அப்போஸ்தலனாக உயர்த்தவில்லையா? தேவ பிள்ளைகளே, எழுந்திருங்கள். கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார். நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையே அப்படி செய்தது. 1 கொரிந்தியர் 15:10.